படி. ஸோ ஓகேவா, ஜூஸோட மித்தாலஜி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட கதைகள் படி உலகத்தை வந்து கடவுள் வந்து உருவாக்கிட்டு இருக்கப்போ ஒரு மூணாவது நாள் வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பை உருவாக்குறாராம். இந்த பாம்பு வந்து சாதாரண பாம்பு கிடையாது. அதோட ஸ்கேல்ஸ் எல்லாம் வந்து பயங்கர அப்படியே அ- தொட்டு அசைய கூட முடியாது, அப்படி இரும்பு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாம்பை அவர் உருவாக்கி வச்சிருந்தாரு. அந்த பாம்பு வந்து பாத்தீங்கன்னா வாயிலிருந்து தீ வரும், டிராகன் மாதிரி வாயிலிருந்து தீ வரும். அதை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு மனுஷன் உலகத்துல பிறக்கவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாம்பை வந்து கடவுள் உருவாக்குனாராம். To keep the earth's balance, good இருந்தா பேட் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பாம்பை உருவாக்கி வச்சிருந்தாராம். அவர் ஒண்ணும் பண்ணலையா, ரெண்டு பண்ணியிருந்தாரா, ரெண்டு பாம்பை உருவாக்கி வச்சிருந்தாரா அக்கார்டிங் டு ஜூஸோட மித்தாலஜி. இந்த ரெண்டு பாம்புகளையும் அவர் உருவாக்குனதுக்கு அப்புறம் அவரே ரியலைஸ் பண்ணாராம், இவ்வளோ பயங்கரமா இருக்குது இது வந்து ப்ரொக்ரியேட் ஆச்சுன்னா, இது வந்து மல்டிப்ளை ஆச்சுன்னா ஆண் பெண் ரெண்டுமே இருக்குதுல்ல, ஸோ இது மல்டிப்ளை ஆச்சுன்னா அந்த உலகத்துல யாருமே வாழ முடியாது, அதனால அந்த பெண்ணை வந்து அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு அஹ், அழிச்சிட்டாராம். ஜூஸோட கடவுள் வந்து அழிச்சிட்டாரு. அப்ப மீதி வந்து ஒரே ஒரு மிகப்பெரிய பாம்பு தான் இருக்குது. இந்த பாம்பு வந்து கடலுக்கு அடியில வந்து இருக்கும், டீப்பஸ்ட் ஆஃப் ஓஷன், கடல் உலகத்தோட ரொம்ப ஆழமான பகுதிகளில் இருக்கும். உலகம் முடியிற காலகட்டத்தில் இந்த பாம்பு வெளியே வரும். அது அப்படி வெளியே வர்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, ஏன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி இதுல தீயெல்லாம் வரும்ல, ஸோ வாயிலிருந்து தீயெல்லாம் வரும்னு சொல்றாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறாங்க. ஸோ இது வந்து எர்த்துக்குள்ள இருந்து வெளியே வர்றப்போ ஓகேவா, இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் இருக்குங்கிறாங்க. ஓகேவா, அவ்வளோ பெருசு இருக்குன்னா வந்து நம்ம கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து மதுரைக்கே போயிடலாம், ஒரு ஏழு நாள் டிராவல் பண்ண போல, தலையும் வாலையும் பார்க்கணும்னா. ஸோ சாரி ஏழு மணி நேரம் டிராவல் பண்ண போல. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு அனிமல்னு சொல்றாங்க, ஒரு பாம்புங்கிறாங்க. ஸோ இது வந்து எர்த்தோட கடைசி காலகட்டத்தில் மக்கள் வந்து அதிகமாக கிரீடுனால, பொறாமைனால, அப்படி ஒரு மாதிரி எல்லாத்துக்கூடயும் சண்டை போட்டுட்டு யாருக்குமே யாரை பார்த்து சந்தோஷம் இல்லாமல் மக்கள் வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு அஹ், ஒரு அம்மாவே வந்து குழந்தைய விற்கிற காலகட்டம்லாம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து இந்த பாம்பு கடலுக்குள்ள இருந்து வெளியே வரும். அப்படி வெளியே வர்ற காலகட்டத்தில் இது வந்து இதோட வால் வந்து ஆடிச்சுன்னா எர்த்துல பூகம்பம் வர அளவுக்கு இது அவ்வளோ பெரிய சைஸ். ஸோ என்ன சொல்றாங்கன்னா சென்னையில மதுரை அளவுக்கு இருக்குன்னா அந்த சைஸ் என்னன்னு யோசிச்சு பாருங்க, சென்னையில இருந்து பெங்களூர் அதையும் தாண்டி யோசிச்சு பாருங்க, மைசூர் வரைக்கும் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பெரிய பாம்பு வந்து அது ஷேக் ஆச்சுன்னா எர்த்தே வந்து பயப்படும். ஸோ வந்து அதோட அதோட மூவ்மெண்ட்னால வந்து எர்த்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வல்கனோஸ் வெடிக்கும், நிறைய இடங்கள்ல வந்து மிகப்பெரிய சுனாமிஸ் வரும். இது வந்து படம் எடுத்துச்சுன்னா அது மேலே போய் அப்படி திரும்பி எர்த்தை பார்த்துச்சுன்னா, எர்த்துல வெளியே போய் அந்த தலையை வந்து திருப்பி எர்த்தை திரும்பி பார்த்துச்சுன்னா அப்படியே சூரியனே மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு பயங்கர பில்டப் கொடுத்துருக்காங்க. அந்த லெவியத்தானை வந்து அழிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நல்லவங்க மட்டும் கடவுளை கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடுறப்போ இந்த ரைட்டியஸ் பீப்புளுக்காக கடவுள் வந்து ஒரு சொர்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வாள் எடுத்துட்டு அவர் வருவாரு. வந்த இடத்துல இந்த லெவியத்தான்ங்கிற இவ்வளோ பெரிய ஒரு சீ மான்ஸ்டரோட இந்த டெப்ஸ் ஆஃப் ஓஷன்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு பாம்போட அவர் சண்டை போடுவாரு. அதுல கடைசியில் அவர் வந்து அந்த ஹெவன்ல இருந்து கொண்டு வந்த வாளை வச்சு வெட்டுறப்போ அங்க இருக்கிற லெவியத்தான் வந்து கடைசியில் அழிஞ்சு போகும். அப்புறம் இருக்கிறதுல உலகத்துல நியாயமா இருந்த மக்கள் இருக்காங்கல்ல, இந்த பொறாமை, அப்புறம் வந்து வெஞ்சன்ஸ், பழிவாங்கும் புத்தி, கோவம், அஹ், ஆக்ரோஷம், ஈகோ, நான் தான் பெருசு நினைக்கிற அகங்காரம், இதெல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் இந்த லெவியத்தானோட இதெல்லாம் ரெப்ரசென்ட் பண்றது அந்த லெவியத்தான்ங்கிற ஒரு மிகப்பெரிய பாம்பு. ஸோ அந்த லெவியத்தான் அழிச்சு இவங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு நல்லவங்க இருப்பாங்கல்ல, இது எல்லாத்துலயும் நல்லதை தேடுறது, நல்லவங்க இருப்பாங்க, நியாயமா இருக்கிறவங்க இருப்பாங்க, நேர்மையா இருக்கிறவங்க இருப்பாங்க, யோக்கியமா இருக்கிறவங்க இருப்பாங்க.